எங்க பைபிள் சொல்லும் நாளு அது சூப்பர் நாளுங்க. ராஜாவோட நடந்து செல்ல நல்ல நாளுங்க. இயேசு ராஜாவோட நடந்து செல்ல நல்ல நாளுங்க. நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, நாலு வருதமா, நல்ல நாலு வருதமா, என் இயேசுவின் முகம் காண நாலு வருதமா, ராஜாவோட நடந்து செல்ல நாலு வருதமா, நாலு வருதமா. சன் டிவி சொல்லுகின்ற நாள் இல்லைங்க, ஜெயா டிவி சொல்லுகின்ற நாள் இல்லைங்க, சன் டிவி சொல்லுகின்ற நாள் இல்லைங்க, விஜய் டிவி சொல்லுகின்ற நாள் இல்லைங்க. எங்க இயேசு சொல்லும் நாள் அது நல்ல நாளுங்க. எங்க பைபிள் சொல்லும் நாள் அது சூப்பர் நாளுங்க. ராஜாவோட நடந்து செல்ல நல்ல நாளுங்க. இயேசு ராஜாவோட நடந்து செல்ல நல்ல நாளுங்க. நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா.
சண்டே ஃபுல்லாக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு மேலே என்ன பண்ணுறது தெரியல. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு தெருவில் டான்ஸ். நாலு வருதையா அந்த நாலு வருதையா அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. ஆளுக்கு ஒரு டான்ஸ், ஆளுக்கு ஒரு ஸ்டெப் போடுறான் பாருங்க. விதவிதமாக ஒரு ஸ்டெப்பு. தொப்பி போட்டு ரெண்டு பேர், அதில் தொப்பி போட்டுங்கிற ஒருத்தர் வந்து அப்படியே காலை பின்னி ஒரு மாதிரி டான்ஸ் போடுறாரு. ரெண்டு எலும்பு கூடு மாதிரி ஒரு ரெண்டு பேர் டான்ஸ் போடுறாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து கர்ச்சிப் கட்டிக்கிறாங்க. இவர் வந்து ஒருத்தர் இப்போ சஃபாரி போட்டுன்னு அவர் ஒரு டான்ஸ். இந்த மாதிரி விதவிதமாக டான்ஸுங்க. சாப்பிட்டுட்டு சும்மா இருக்க முடியல. சண்டே சாப்பிட்டுட்டு சும்மா இருக்க முடியல. சண்டே எதுக்கு லீவ் விட்றாங்க கவர்மெண்ட்டில்? நல்லா சர்ச்சுக்கு போயிட்டு சாப்பிட்டு போய் தெருவில் டான்ஸ் ஆடுன்றதுக்கா? 6 நாள் ஓய்வு வேலை செஞ்சால் 7வது நாள் நல்லா ஓய்வு எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாகி வாப்பா அப்படின்றதுக்காக அங்கே சண்டே லீவ் விட்றாங்க. இவங்க என்ன பண்ணுறது? போயிட்டு தெருவில் ஆடுறது. சுவிசேஷம் சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்தை பற்றி சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்தை பாட்டு பாடுறாங்க. அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு தங்களுடைய அறிவீனத்தால் இன்னைக்கு ஆரோக்கியத்தை இழந்துங்கிறாங்க. ஆண்டவன் பேரை சொல்லி, இயேசுவின் பேரை சொல்லி தன்னுடைய ஆரோக்கியத்தை சக்தியை இழந்துங்கிறாங்க. அப்புறம் வியாதி வந்துருச்சுன்னா, ஐயோ ஆண்டவரே என்னை காப்பாற்றுப்பா, எனக்கு இங்கே வலி அங்கே வலி அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ செலவு வேறு. இந்த மாதிரிலாம் கிறிஸ்தவருடைய நிலைமை இப்படி தான் போயின்னு இருக்கு. வெயில் தாங்க முடியாத கர்ச்சிப் அளவு கட்டின்னு போகிறாங்க. கர்ச்சிப் அளவு கட்டின்னு போயிட்டு கூட அவங்க வெயில, நடு வெயில 3 மணி வெயில டான்ஸ் வேறு. வேர்க்க விறுவிறுத்து விறுவிறுத்து ரெண்டு ஸ்பீக்கர், ரெண்டு தாளம், பேண்டு ஒன்று, சைட் பேண்டு ஒன்று. என்ன இந்த அறிவியல் சாதனத்தை வச்சு இவங்க ஒரே அமக்கலம் பண்ணிக்கிறாங்க. ஆண்டவரின் பேரை சொல்லி அந்த அறிவியல் சாதனத்தை வச்சு ஸ்பீக்கரு, பாட்டு, ஆம்பிளிஃபயரு, ப்ளூடூத்து, மைக்கு அப்படியெல்லாம் வச்சுட்டு இவங்க ஒரே அமக்கலம். நாலு காசு கிடைக்கக்கூடாது, அது எப்படியெல்லாம் வீணடிக்கலாம் அப்படின்றது தான் இன்றைய கிறிஸ்தவருடைய நோக்கமாக இருக்குது. அதை சேமித்து வச்சு எதிர்காலத்துக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு சந்ததிக்கு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போவோம் அப்படின்றது கிடையாது உங்களுக்கு. அப்பப்போ வர காசு அப்பப்போ செலவு பண்ணிட்டு ஆடிட்டு பாடிட்டு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக எங்கே இருக்கிறாங்க? வீட்டில் போய் பாருங்கள், ஏகப்பட்ட பிரச்சனை அவங்களுக்குள்ள. என்ன சரீர பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, சொந்த வீடு கிடையாது, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்காங்க. அதுக்கு என்ன, அது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு என்ன வழி, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க இந்த கிறிஸ்தவர்கள். என்ன சண்டேனா நல்லா சாப்பிடணும், போனோம் வரணும், சர்ச்சுக்கு போனோம் வரணும், அப்புறம் நல்லா மலாக்கப்பட்டு தூங்குறவங்க தூங்குவாங்க, இந்த மாதிரி தெருவில் போய் டான்ஸ் ஆடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வீணான வேலையை தான் மக்கள், இந்த கிறிஸ்தவ மக்கள் செஞ்சுன்னு இருக்காங்க. நாள் வருதுயா, அந்த நாள் வருதுயா, எந்த நாள் வருது, எந்த நாள் வருது? நாள் தான் டெய்லி வந்துங்குது. இவங்களுக்கு இவங்க விஷயம் என்ன, எதை மைண்ட் பண்ணி சொல்கிறாங்கன்னா, ஆண்டவர் வர போகிறாரு, உலகம் அழிய போகுது, அந்த நாள் வருது. உலகன்றது உன்னுடைய உடல் தான் அழியும். கேள்வி, அந்த பாட்டு பாடுறாங்களா அந்த அம்மா, அந்த அவங்களுடைய உடல் தான் அழியும். என்ன இந்த டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க, அவங்களோட உடல் தான் அழியும். என்ன இந்த உலகம், இந்த காண்கிற இந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் காலகாலமாக நீடித்து நிற்கும். இந்த உடம்பாகிய உலகத்தை தான் பைபிளில் அழியும்னு சொல்லிக்குது. இவங்க என்ன செஞ்சாங்க, இந்த நிஜ உலகம் அழியும், சூரியன் சந்திரன் அடிச்சு நொறுங்கி நட்சத்திரம் அப்படியே மண்ணாக போயிடும், காணாத போயிடும், இதெல்லாம் வந்து தூசு தும்மா பறந்து போயிடும், கடல் நீர்லாம் வற்றி போயிடும், அப்படியெல்லாம் இவங்க கற்பனை பண்ணிக்கிறது. கற்பனை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு என்னாச்சு, கஷ்டத்தில் மாட்டிக்கிறாங்க, கடனில் மாட்டிக்கிறாங்க. இவங்களுடைய கற்பனைக்கு அளவே இல்லை. இந்த கடல் நீர் என்னைக்கு வத்துதோ அன்னைக்கு இந்த உலகம் அழியும். என்னைக்கு வத்துதுன்னு நம்ம பார்ப்போம். அது அப்போது இந்த உலக அழியும் நான் நம்பலாம். இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை தான் இந்த கிறிஸ்தவர்கள் மக்களுக்கு பரப்பி இருக்காங்க. ஒரு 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 ஜோக் பாருங்க, இது அடுத்து ஒரு பிட்டில் பாருங்க, வீடியோவில் ஒரு ஜோக் பாருங்க.
உங்க பைபிள் சொல்ல நாளு அது சூப்பர் நாளுங்க. ராஜாவோட நடந்து செல்லும் நாளு, இயேசு ராஜாவோட நடந்து செல்லும் நாளு. நாலு வருதையா நல்ல நாலு வருதையா, நாலு வருதையா நல்ல நாலு வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா, ராஜாவோட நடந்து செல்லும் நாலு வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா, ராஜாவோட நடந்து செல்லும் நாலு வருதையா, நாலு வருதையா.
ஒரு ஆளே இல்லாத தெருவில் இங்கே கூவிக்கின்னு இருக்கிறாங்க. எப்படி ஆளே இல்லாத தெருவில் இவங்க தான் ஒரு 4 பேர் அங்கே நடமாடிக்கிறாங்க.
மற்றபடி அங்கே ஒரு ஆள் இவங்களுடைய பேச்சை நின்று கேட்குற ஆள் கிடையாது. எல்லாம் சண்டே நல்லா சாப்பிட்டுட்டு இல்லையா 6 நாள் ஓடிச்சிட்டு நல்லா தெம்பா தூங்குறவங்க தூங்குறாங்க, டிவி பார்த்து என்ஜாய் பண்ணுறவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் இருக்காங்க அவங்கவுங்க வீட்டில் வெயிலுக்கு பயந்து. இவங்க பாரு வாலண்டியராக போய் தலை கொடுக்குறது தான் இந்த கிறிஸ்தவருடைய வேலை. வெயில் மழை படியெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. கடவுளுக்காக ஓடுறேன்னு சொல்லிட்டு உடலை கெடுத்துக்கிறது, அது அது போய் பதுங்கி வீட்டுக்குள்ளே இருந்து தன்னுடைய உடலை பாதுகாத்துக்கிறது பாருங்க. இவங்க அந்த கணக்கெல்லாம் கிடையாது. என்ன சரீரத்தை பற்றி இவங்களுக்கு கவலையே கிடையாது, சரீரத்தை பற்றி கவலையே கிடையாது. கடவுளை பற்றி சொல்லணும், கடவுளை பற்றி சொல்லணும், சபை முக்கியம், சபை முக்கியம், ஜபம் முக்கியம், ஆண்டவரை பற்றி சொல்கிறது முக்கியம். இதுதான் இவங்களுடைய மைண்டில் ஓடின்னு இருக்கும். நம்முடைய சரீரத்தினுடைய பிரச்சனை என்ன, அது சரியாக இயங்குதா, அதை பற்றிலாம் இவங்க நினைக்கிறது கிடையாது. இந்த மாதிரி வாலண்டியராக போய் இவங்க ஆடு கசாப்புக்காரனை தான் நம்புன்ற மாதிரி வாலண்டியராக போய் தலை கொடுக்குறது. இந்த மாதிரி கிறிஸ்தவருடைய நிலைமை இன்னைக்கு ஒரு மோசமான சிந்தனை இல்லாத சீர்கெட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு சிந்தனை இல்லாத சீர்கெட்டு போயிட்டாங்க இன்றைக்கு கிறிஸ்தவர்கள். இந்த மாதிரி ஏன் எதுக்கு செய்கிறோம் என்ன செய்கிறோன்றதே தெரியாத இன்னைக்கு தெரு தெருவாக கூவிக்கின்னு அப்புறம் வியாதி வந்துட்டு, அது எனக்கு வியாதி வந்துச்சு, வியாதி வந்துச்சு, வியாதி வந்துச்சு. பைபிள் படிக்கிறவங்க ஓ வியாதி வருது இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்துருவாங்க. பைபிள் படிக்காதவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்து எல்லாம் ஒன்றா சுற்றுவாங்க. மருந்து மாத்திரைக்கு ஒரு லைனு, அவங்க எல்லாம் ஒன்றா போய் நிற்பாங்க. என்னது சர்ச்சுக்கு போகிறவங்க போகாதவங்களாம் அந்த லைனில் போய் மருந்து வாங்குறது. என்ன இந்த வீண் செலவுல இருந்து நம்ம எப்படி நம்ம காத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. என்ன சண்டே என்ன போய் சர்ச்சுக்கு போகணும், ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும். நம்முடைய சரீர சுகம் எவ்வளோ தெம்பாக இருக்குதா, ஆரோக்கியமாக இருக்குதா, முழு சக்தியோடு செயல்படுதா அப்படின்றது, கண் பார்வை நல்லா இருக்குதா அப்படின்றதெல்லாம் இவங்க இப்போ சிந்திக்கிறது கிடையாது. மறு வாரத்துக்கு திங்கக்கிழமை சண்டே சாட்டர்டே வரைக்கும் தேவையான ட்ரெஸ் இருக்குதா, வீடு நம்ம சுத்தமாக பண்ணோமா, சுத்தம் பண்ண 6 நாள் அழுக்கு பண்ண வீடை சுத்தம் பண்ணோமா அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய கணக்கே வராது. எல்லாத்தையும் அழுக்கு பண்ணிட்டு அப்படியே ஓடி போய் தெருவில் நின்று டமால் டிமில் டமால் டிமில் டமால் டிமில் அடிச்சு நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் கிறிஸ்து, நான் தான் கிறிஸ்து, நான் தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலத்தை நேரத்தையை வீணடிச்சுக்கின்னு சீர்கெட்டு போய்விட்டார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.